திருவாசகம் முப்பத்தைந்து அச்சப்பத்து. திருச்சிற்றம்பலம். புற்றில் வாழ் அரவும் அஞ்சேன் பொய்யர் தம் மெய்யும் அஞ்சேன். புற்றில் வாழ் அரவும் அஞ்சேன் பொய்யர் தம் மெய்யும் அஞ்சேன். கற்றை வாசடையும் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி. கற்றை வாசடையும் மன்னல் கண்ணுதல் பாதம் நன்னி. மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து எம் பெம்மாக்கு. மற்றுமோர் தெய்வம் தன்னை உண்டென நினைந்து எம் பெம்மாக்கு. அற்றிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. அற்றிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. விருவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சே. விருவரேன் வேட்கை வந்தால் வினைக்கடல் கொளினும் அஞ்சே. இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானா. இருவரால் மாறு காணா எம்பிரான் தம்பிரானா. திருவுரு அன்றி மற்றுவோ தேவர் எத்தேவர் என்ன. திருவுரு அன்றி மற்றுவோ தேவர் தேவர் என்ன. அருவராதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. அருவராதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. வன்புலால் வேலும் அஞ்சேன் வலக்கையார் கடை கண்ணஞ்சேன். வன்புலால் வேலும் அஞ்சேன் வளைக்கையார் கடை கண்ணஞ்சேன். என்பெல்லாம் முருக நோக்கி அம்பல தாடுகின்ற. என்பெல்லாம் முருக நோக்கி அம்பல தாடுகின்ற. என் பொல்லாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா. என் பொல்லாமணியை ஏத்தி இனிதருள் பருக மாட்டா. அன்பில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. அன்பில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. கிளவியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன். கிளியனார் கிளவி அஞ்சேன் அவர் கிரி முறுவல் அஞ்சேன். வெளிய நீரு ஆடுமேனி வேதியன் பாதம் நன்னி. வெளிய நீரு ஆடுமேனி வேதியன் பாதம் நன்னி. துளி உலாம் கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நெக்குங்கு. துளி உலாம் கண்ணராகி தொழுதழுதுள்ளம் நெக்குங்கு. அலியில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. அலியில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. பிணியெல்லாம் வரினும் மஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் மஞ்சேன். பிணியெல்லாம் வரினும் மஞ்சேன் பிறப்பினோடிறப்பும் மஞ்சேன். துளி நிலானி நான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள். துணி நிலானி நான் தன் தொழும்பரோடு அழுந்தி அம்மாள். திணி நிலம் பிளந்தும் காணா சேவடி பரவி வெந்நீரு. திணி நிலம் பிளந்து காணா சேவடி பரவி வெந்நீரும். அணுகில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. அணுகில்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. வாழ்வுலாம் எரியும் மஞ்சேன் வரை புரண்டிடினும் மஞ்சேன். வாழ்வுலாம் எரியும் மஞ்சேன் வரை புரண்டிடினும் மஞ்சேன். தோல் உலாம் நீற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன். தோல் உலாம் நீற்றன் ஏற்றன் சொல்பதம் கடந்த அப்பன். தாழ் தாமரைகள் ஏத்தி தடமல புனைந்து நெய்யும். தாழ் தாமரைகள் ஏத்தி தடமல புனைந்து நெய்யும். ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. தகவிலா பழியும் மஞ்சே சாதலை முன்னம் மஞ்சே. தகவிலா பகல் பழியும் மஞ்சேன் தகவிலா பழியும் மஞ்சேன் சாதலை முன்னம் மஞ்சேன். புகை முகந்தெரிகை வீசி பொழிந்த அம்பலத்துள்ளாடும். புகை முகந்தெரிகை வீசி பொழிந்த அம்பலத்துள்ளாடும். முகை நகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி. முகநகை கொன்றை மாலை முன்னவன் பாதம் ஏத்தி. அகம் நெகாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. அகம் நெகாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறே. தரிசரு களிரும் அஞ்சேன் தழல் விழி உழுவை அஞ்சேன். தரிசெறி களிரும் அஞ்சேன் தழல் விழி உழுவை அஞ்சேன். விரிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நன்ன மாட்டா.
வெறிகமழ் சடையன் அப்பன் விண்ணவர் நன்ன மாட்டா. செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்து இனிதிருக்க மாட்டா. செறிதரு கழல்கள் ஏத்தி சிறந்தினிதிருக்க மாட்டாம். அறிவிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறி. அறிவிலாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறி. மஞ்சுளாம் உருவும் மஞ்சேன் மன்னரோடுறவும் மஞ்சேன். மஞ்சுளாம் உருவும் மஞ்சேன் மன்னரோடுறவும் மஞ்சேன். நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய். நஞ்சமே அமுதம் ஆக்கும் நம்பிரான் எம்பிரானாய். செஞ்சேவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீண்ட மாட்டாது. செஞ்சேவே ஆண்டு கொண்டான் திருமுண்டம் தீண்ட மாட்டாது. அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறி. அஞ்சுவார் அவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறி. கோலிலா வாலி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன். கோலிலா வாலி அஞ்சேன் கூற்றுவன் சீற்றம் அஞ்சேன். நீள் நிலா நீ நானே நினைந்து நைந்து உருகி நெக்கு. நீள் நிலா நீ நானே நினைந்து நைந்து உருகி நெக்கு. வாழ்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா. வாழ்நிலாம் கண்கள் சோர வாழ்த்தி நின்றேத்த மாட்டா. ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறி. ஆளல்லாதவரை கண்டால் அம்மனா மஞ்சு மாறி. திருச்சிற்றம்பலம்.